Welcome, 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 <laughs> welcome to our channel from Orae Kudumbam. இந்த வீடியோவில் சும்மா இன்னைக்கு வந்து வீக்கெண்ட், அதனால் அந்த vlog தான் பார்க்க போகுது. ஸோ பார்ப்போம். இன்னைக்கு காலையிலே தோசை கடலை சட்னி. எங்கள் அக்கா இங்கே வந்திருக்கும் போது அந்த கடலை சட்னி வச்சுருந்தா சூப்பராக இருந்துச்சு. அதனால அதை வைக்க போகிறேன். நேற்று இட்லி பண்ணியாச்சு, அதனால இன்னைக்கு தோசை கடலை சட்னி. கடலை, இந்த கடலையை நல்லா வறுத்துக்கணும். அந்த கோயம்புத்தூரில் அந்த பொண்ணோட ஆடியோ கேட்டேன். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அவங்க ஃபேமிலிக்கு என்ன சொன்னாலும் அவங்களுக்கு ஆறுதலாக இருக்க முடியாது. பட் அவங்களுக்கு என்னோடய ப்ரேயர்ஸ், அவங்க ஸ்ட்ராங்காக இருக்கணும். பட் வந்து நம்ம லைஃப் வந்து ரொம்ப ப்ரெஷியஸ். இந்த கல்யாணம், மேரேஜ் இதெல்லாம் தாண்டி நமக்கு இண்டிபெண்ட்டாக நம்ம எல்லாருக்குமே தனித்தனியாக ஒரு லைஃப் இருக்குது. அதை எல்லாரும் பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் அட்வைஸ்னால் இல்லை, பட் எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. அதே மாதிரி அந்த லாக்அப் இதுவும் நான் கொரோனா டைமில் இருக்கும்போது சாத்தான்குளம்ல அந்த கேஸ் நடந்தது. இதே மாதிரி ஒரு இன்சிடெண்ட். அது ரொம்ப இதாக இருந்துச்சு. அதுலேருந்தே என்னால் வர முடியல வெளியே, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதனால இது இந்த இதை நான் வந்து பார்த்தா எனக்கு ரொம்ப பாதிப்பாக இருக்கும்னு பார்க்கல. பட் அது அவங்க எவ்வளோ கோத்ரூ பண்ணியிருப்பாங்கங்கிறது என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. அதுக்கும் என்ன என்ன நம்ம சொன்னாலும் என்ன நடக்கும்னு தெரியாது. பட் தெரில. அவ்வளோதான். இதை வந்து தோல் உரிக்க வேண்டியதுதான். இருக்கிறதுல இந்த உலகத்தில் கஷ்டமான ரெண்டு செயல், ஒன்று டீ போடுறது, இன்னொன்று இதை உரிக்கிறது. பாதுகாக்க வேண்டியது இருக்கு. பாதியை பாதியை பிடுங்கி சாப்பிட்டுட்டாப்புல. சரி, நான் பண்ணதே கொஞ்சோண்டு. தேவையான பொருள் இதுதான்: புளி, தேங்காய், இது எங்கள் அத்தை என்னென்னமோனா போடுவாங்க. இது போதும், சிம்பிளாக இவ்வளோ போதும். ஓகே, சட்னி ரெடி. அந்த இதில் சுள்ளீர்னு ஒரு சவுண்ட் வரல, அது நல்லா இருக்கும்ல. எப்படி சட்னி? ஐயோ, இது என்னது? ஐயோ, போட்ட புளி அப்படியே கிடக்குது. என்ன போட்ட புளி அப்படியே கிடக்குது. அதனால் இப்போ நம்ம ஒரு கேம் விளையாட போகிறோம். இதுலேருந்து தேடி கண்டுபிடிச்சி புளியை மட்டும் உள்ள தூக்கி போட்டு திருப்பி அரைச்சி திருப்பி போட போகிறோம். ஒரு கூமுட்டைக்கும் ஆகாது. இப்போ இதை மட்டும் அரைப்போம். கடவுளே கடவுளே. இப்போ அரைச்சி கொஞ்சம் கொட்டிட்டேன். ஆனால் கன்றாவியாக இருக்குது சட்னி. சரி, என்னவோ.
சண்டே ஆச்சுன்னா கிரிக்கெட் விளையாட போகிற கணவர்கள் மாதிரி ஒரு சைடுனா, இந்த வண்டி துடைக்க போறேன்னு சொல்லிட்டு போகிற ஆள் காலையில் போன ஆள் இன்னும் வரல. என் தோசை இங்கே ஆறுது. தோசையும் சட்னியும் வாய் பார்த்துக்கிட்டு இருக்கு. சி, காஞ்சி போயிட்டு. நமக்கு என்ன?
காலையில் என்னோடய உடம்ப நான் கோயில் மாதிரி பார்த்துப்பேன். மத்தியானம்னா அடித்து நவுட்டிடுவேங்கிற மாதிரி காலையில் மட்டும் நான் ஒரே ஹெல்த்தியாக தான் சாப்பிடுவேன். காலையிலே கறி, அந்த கருவேப்பிலை பொடி, ஒரு முட்டை, ஒரே ஒரு தோசை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மத்தியானம் சாப்பாடு பார்ப்போம்.
மந்தி பண்ண போது மந்திக்கான ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாம் எழுதி வச்சுட்டு ஏதாவது தேவைப்படுதுன்னா இல்லையான்றவங்க போய் வாங்குவாங்க. மந்தி சாப்பிட்டு சரி ஃபஸ்ட்டு மந்தியை பண்ணுவோம். இந்த உலகத்திலே வந்து ஃபிஷ் மந்தி வைக்க போகிற முதல் ஆள் நானாக தான் இருப்பேன்னு நினைக்கிறேன்.
இல்லப்பா, இருக்குப்பா, இன்னொரு டிஷ்ஷு ஃபிஷ் மந்தி இருக்கு.
ஃபிஷ் மந்தி இருக்கா? ஐயோ அப்படியா? அப்போ அந்த ஃபர்ஸ்ட் சென்டென்ஸை அழிச்சிடுறேன். நான் நினைச்சேன் சிக்கன் மந்தி, மட்டன் மந்தி, சிக்கன் மந்தி இருக்கும், ஃபிஷ்லனா யார் மந்தி போட, ஆனால் இருக்காமா. ஓ, ப்ரான் வேற இருக்கா? சரி சரி, அந்த சென்டென்ஸை தூக்கிடுவோம். ஸோ ஃபிஷ் மந்தி வந்து நான் இப்போலாம் வந்து பெருசாக யூடியூப்க்கு ரெசிபி பார்க்குறதில்ல, சாட் ஜிபிடியே நம்பிக்கிட்டு இருக்கேன். அதனால் அது சொல்லி தான் எழுதியிருக்கேன். என்னோட ரெசிபி புக்கை காட்டுறப்ப 4-5 ரெசிபி சேர்ந்துருக்கு. இது வந்து கோலா உருண்டை, அப்புறம் இது வந்து வத்த குழம்பு, இது குழம்பு பொடி, அப்புறம் ரசம், இட்லி மாவு அளவு, அடை தோசை, கூட்டாஞ்சோறு. நல்லா எழுதிருக்கேன். ஃபிஷ் மந்திக்கு இதுதான், இந்த மந்தி மசாலா தான் முக்கியம். அதுதான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் எழுதிட்டா இப்போ அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது, நைஸ் அது மாதிரி தான் இருக்குது. அந்த மந்தி மசாலா மட்டும் அரைக்கணும். ஆனால் வறுத்து அரைக்கணுமா என்னன்னு தெரியல. ஆனால் வறுத்து அரைச்சா நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் நான் வறுத்து அரைச்சி அந்த பொடியை போட போகிறேன். பண்ணலாம். இப்போ மசாலா எல்லாம் ரெடி பண்ண போகுது. மந்திக்கு மசாலா ஜீரகம் எங்க? ஜீரகத்தையே காணும். ஜீரகம் அரை டீஸ்பூன், மிளகு கொஞ்சோண்டு போட்டால் போதும், பட்டை கொஞ்சோண்டு, கிளாஸ் ஒன்று. பட்டைனா என்ன, கார்டமன்னா என்ன, ரெண்டுமே. ஓ, இது ஏலக்காய், சாரி. ஓகே, அவ்வளோதான். இதுதான் மசாலா. இவ்வளோதான் மசாலாக்கா. வீட்டில் மந்தி பண்ணி சாப்பிடுங்க. எனக்கு பண்ண பண்ண ரொம்ப ஈஸியாக இருக்கும். வெறும் வெங்காயத்தக்காளி இவ்வளோதான், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதை போட்டு வதக்கி இந்த பொரிச்ச மீனை தூக்கி உள்ளே வச்சிட வேண்டியதான். அந்த மசாலா ஒன்று இது பண்ணோம்ல, அது இதில் பண்ணி கொடுத்தேன்னா மந்தினா பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் நமக்கு மட்டும் தான் தெரியும் ஜூ பி என்று. ஆனால் சிக்கன் கொஞ்சம் கிரில்லு அது இதுன்னு வேலை இருக்கு போல். மீனுக்கு சப்பை இவ்வளோதான். இதில் எங்கெங்கே பொடி வரும்னு எனக்கு தெரில. சரி பார்ப்போம். கொஞ்சம் டவுட்டாக இருந்துச்சு, அதனால டக்குன்னு யூடியூப்பில் பார்த்தேன்னா அதில் இந்த இதுவும் போட சொல்லியிருக்காங்க. இது பேர் என்னன்னு மறந்துட்டு, மல்லின்னு நினைக்கிறேன், மல்லி. ஸோ மல்லியும் கொஞ்சம் போட சொன்னாங்க. இப்போ தான் எனக்கு கம்ப்ளீட் ஆன மாதிரி இருக்குது. நான் தான் நினச்சேன் எப்படி அப்படின்னு. இந்த சாட் ஜிபிடி லூஸ் மாதிரி சொல்லுது. கூடவே இந்த ஸ்டார் மாதிரி ஒன்று இருக்கும்ல, அதுவும் ஏலக்காவும் ஐயோ ஏலக்காய் ஆல்ரெடி போட்டிருக்கேனா? சரி உனக்கு தூக்கிடுவோம். ஓகே.
ரெடி. இதுதான் ஃபிஷ் ஃப்ரைக்கும் என்னென்னமோ மசாலா சொன்னாங்க, நமக்கு அதெல்லாம் இல்லை. எப்பவும் போல் இதில் போனேன். எங்கள் அம்மா சொல்லுவாங்க எப்பவும், மீனில் வந்து நிறைய பொடியை போட்டு ஃப்ரை பண்ணக்கூடாது, அப்போ அந்த மீனோட இதுவே போயிடும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்னா போடுவாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்னா அது கொஞ்சம் டாமினேட்டிங்காக ஆயிரும். இப்போ சிக்கனுக்குனா அது போடுவேன், ஆனால் மீனுக்கு இஞ்சி பூண்டுனா போட மாட்டேன். வெறும் அந்த எங்கள் அம்மா ஒரு பொடி அரைச்சி கொடுத்துருப்பாங்க, அந்த பொடி, மிளகு பொடி, உப்பு, அவ்வளோதான். அப்புறம் வந்து மொறு மொறுன்னு இருக்கிறதுக்கு கொஞ்சம் அரிசி மாவு போடுவேன், அவ்வளோதான். அது போட்டாலே நல்லா சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், இதெல்லாம் முடிஞ்சது. நீ பண்ண ஆரம்பிச்சிட வேண்டியதான். ஐயோ, பாஸ்மதி எடுத்துகிட்டு வரல. பொடி அரைக்க போகிறோம். நடுவில் இந்த கயிறை வந்து மறந்துடுவோம். இது இந்த மிக்சியோட இது இப்போ இப்படி கொஞ்சம் பார்க்க ஆஸ்தட்டிக்காக இருக்குல்ல, லைக் இந்த இந்த செடி இதெல்லாம். ஓகே, நல்ல வேளை இப்படி இதில் கொட்டு போயிருப்பேன். இதில் கொட்டதுக்கு பதிலாக மந்தி ஸ்மெல்லு வருதான்னு பார்ப்போம். ஸ்மெல்லு வருது ஆனால் ஓகே. இதுதான் மந்தி மசாலா. இப்போ ஃபஸ்ட்டு நெய் நெய் நிறைய ஊற்றிக்கலாம், நல்லா இருக்கும் மந்தி. இப்போ இந்த ஹோல் ஸ்பைசஸ், வெங்காயம். இந்த பாத்திரம் கொஞ்சம் பெருசா இருக்கிறதுனால அவ்வளவா தெறிக்க மாட்டேங்குது மேல. ஆனா இது துன்பத்திலும் ஒரு நல்லதுதான். இப்போ ஓரளவு இதாயிட்டு தக்காளி, அரை தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது. இந்த சின்ன வயசுல யூடியூப்னா முன்னாடி ஏதோ ஹலோ ஒரு கையில ரிமோட் வச்சுட்டு ஹலோ இப்போ நான் இது பண்ண போறேன், அப்புறம் ஆர்ஜே மாதிரி விஜே மாதிரினா நானா பேசிக்கிட்டு இருப்பேன். இப்போ வந்து நான் வந்து ஒரு குக்கிங் இது பண்றது உண்மையாவே நான் அதை பண்ணிக்கிட்டு இருக்கேங்கும் போது எனக்கே ஹாப்பியாகவும் ஒரு மாதிரி ஜாலியா இருக்கு. சரி, இப்போ ஓரளவு வதங்கிட்டா இதில் கொஞ்சம் இல்லை இங்கே கொஞ்சம் பிரியாணி மசாலா, மந்தி மசாலா மொத்தத்தையும் போட்டுடலாமோ? போடுவோம். இதை வேற இதுக்கு ஒரு பாத்திரத்தை தேடி பாதுகாப்பு வைக்கணும். போடுவோம். ஓய், மந்தி மசாலா போட்டாதான் நல்லா இருக்கும். இது ஒரு கப்பு, ஒன்றுக்கு ஒரு கப் அரிசிக்கு 2 கப் தண்ணி. இன்னைக்கு தான் அளந்து ஊற்றிருக்கேன். மவனை ஒழுங்கா வரல. ஒரு நாள் அளந்து ஊற்ற மாட்டேன், இன்னைக்கு அளந்து ஊற்றிருக்கேன். ஒழுங்கா வந்துடணும். ஐயோ தண்ணி இல்லை, தண்ணி வேணும், தண்ணி வேணும். அரிசி போட வேண்டியதான். ஓரளவு கொதிச்சுட்டு தான் இருக்கு. அரிசி தெரிய மாட்டேங்குது. அரிசி
எல்லாம் முடிஞ்சுது. மந்தி மூடி வச்சிட வேண்டியதான். இப்போ மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து திறந்து இந்த மீனை போட்டு உள்ளே வச்சுட்டு திருப்பி மூடிடணும். உப்பு போடவே மறந்தாச்சு. உப்பு போட்டேன்னா இல்லையான்னு கொஞ்சம் மறந்துட்டேன். அதனால மேலே இப்படி லைட்டாக தூவி விட்டுருக்கேன். மீனை ஓரளவு தான் பொரிக்கணும்னாங்க. நான் மொத்தத்தையும் பொரிச்சாச்சு. நல்லா கொழு கொழுன்னு பொரிச்சாச்சு. ஆனால் நல்லா இருக்குல்ல பார்க்க. கார்னிஷ் பண்ண போகிறோம் நாங்கள். கார்னிஷ் இப்போ திறக்க போகிறோம். ஓகே,
இரு இரு, அப்படியே எப்படி, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
மந்தி கிண்டுவாங்க. ஓகே, மந்தி இல்லை இல்லை, இன்னும் வேவலை, பயந்துடாதீங்க. இப்போ என்ன பண்ணணும்னா, இது கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருக்க மாதிரி இருக்கு, கொஞ்சம் தண்ணியை ஊற்றிக்கிறேன். ஓகே, இப்போ ஹாஃப் குக்ட் ஆயிட்டு, ஹாஃப் குக்டு இல்லை, 90% குக்காக இருக்கணும். இப்போ அது 90% குக் ஆயிட்டு இப்போ பொரிச்ச மீனை அடுக்க போகிறோம். இப்படி வந்து காட்டுங்க, லைனா இப்படி. அம்மா
பார்த்து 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 பொறுமை.
மழை சாரல் மாதிரி நட்ஸ். ஓகே, நட்ஸையும் போட்டாச்சு. ஓகே, அவ்வளோதான், மந்தி ரெடி. இப்போ இதை க்ளோஸ் பண்ணி தம் போட்டுறணும். மந்தி முடிஞ்சது. இது தெரிய மாட்டேங்குது, திறந்து காட்டுதேன். இந்த முட்டை இருக்குல்ல, முட்டையை மசாலா போட்டு பண்ணி கேட்டாங்க. அதனால முட்டையை ஆப்ரேஷன் பண்ணி பொடி போட்டு லைட்டாக இது பண்ணும். முட்டை மசாலா. ஓகே, இப்போ இனாக்ரேஷன். மாம்பழம், அந்த முட்டை ஒரு மாதிரி சில பேர்னா நல்லா ரெட் கலரில் இருக்கும், நமக்கு அப்படி வர மாட்டேங்குது. சரி பரவாயில்ல.
என் பொண்டாட்டி நான் என்ன கேட்டாலும் செஞ்சு தரேன்ப்பா.
ஓகே, இப்போ திறப்போமா? 1 2 3. ஏய், மந்தி மாதிரி தான் இருக்கு. சாப்பிட்டு பார்த்தா தெரியும். சூப்பராக இருக்கு. ஆனால் இன்னும் சாப்பிட்டு பார்க்கல. டேஸ்டிங் கொடுப்போமா? Take it, take it, take it.
சூப்பராக இருக்கு.
Is it
The best, the best.
ரெடியா? நல்லா இருக்கா? இது கூட அந்த கிரேவி மாதிரி ஒன்று வச்சு சாப்பிட்டுருந்தா சூப்பராக இருந்திருக்கலாம். நான் சாப்பிட்றேன், நான் சாப்பிட்றேன். இப்போ எப்படி தெரியுமா சாப்பிடணும்? மீனை எடுத்து இந்த நட்ஸ் எல்லாம் போட்டு முட்டை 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 கொஞ்சம் ஊறுகாய் எல்லாத்தையும் போட்டு ஒரு வாய் சாப்பிட போகிறேன். அல்டிமேட்டாக இருக்கு, அல்டிமேட்டாக இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். நான் சாப்பிட்டா தான் தெரியும்.
சை, பட்டை வந்துருச்சு. சை, நல்ல டேஸ்ட்டு தான் போயிடுச்சு. பட் அதுக்கு முன்னாடி வரைக்கும் சூப்பராக இருந்துச்சு. எல்லாரும் இது ட்ரை பண்ணி பாருங்க. சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது. இங்கே பார்த்து பேசிகிட்டு இருக்கேன். சூப்பராக இருக்குது. எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க இந்த சண்டே.
நல்லா சாப்பிட்டாச்சு. நானும் ஹாப்பி, லியான்றவங்களும் ஹாப்பி. சாப்பிட்டோன்னே நான் என்ன பண்ணுவேன், நல்லா தூங்குவேன். அதனால இப்போ தூங்கிட்டு சாயங்காலம் தான் என்னன்னு பார்க்கணும். இதோட vlog முடியுதா இல்லை நான் வெளியே போகிறத காட்டுறேன்னா என்ன கதைன்னு தெரியல. ஃபஸ்ட் நான் இப்போ தூங்குறேன்.